இப்ப மாற்றுத்திறனாளி வந்து பேசிட்டாங்களா ரைஸ் பண்றாங்க. திருப்பூர்ல பாத்தீங்கன்னா வந்து அவ்வளவு ஒரு 100 மாற்றுத்திறனாளி மண்டபம் எடுத்து அவங்களுக்கு சாப்பாடு முதல் கொண்டு அவங்களுக்கு என்னென்ன குறைகள்லாம் பண்ணிருக்காங்க.
சார், நீங்க சாப்பாடு போட்டனால என்னென்ன பேசலாம்
இதே இல்ல சாப்பாடு போட்டு இருங்க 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 வர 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 லட்சுமி பிரதர் இங்க பாருங்களேன், நீங்க ஒரு கேள்வி கேக்குறீங்க, அண்ணன் ஒரு கேள்வி கேக்குறாரு.
சாப்பாடு போட்டதுக்காக அவர் செய்த தவறு தவறு இல்லைன்னு ஆயிடுமா? சரின்னு ஆயிடுமா? இல்ல இல்ல, நான் கேக்குறேன்.
இப்ப நான் இருங்க இருங்க, நீங்க என்ன பண்றீங்கன்னா நீங்க கேக்குற கேள்விக்கு
நீங்க சொல்லுங்க, சாப்பாடு போட்டுட்டா ஒரு தப்பு வந்து தப்பு இல்லைன்னு ஆயிடுமா? சரின்னு ஆயிடுமா?
இல்ல பிரதர், இது தப்பு ரைட்டு நான் சொல்ல வரல. இங்க நான் தப்பு ரைட்லாம் சொல்ல வரல. அண்ணன் என்ன பேசிருக்காங்க?
ஐயா, நீங்க
மந்திரம் போட்டா பறப்பாங்க.
இருங்க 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 இருங்க.
நல்லது வந்து மகாவிஷ்ணு மட்டும் பண்ணல, உலகத்துல பல லட்சம் பேர் பண்றான்.
சரி, ஆமா ஆமா, சரி பிரதர், பிரதர் ஆமா பிரதர் கேட்கலாம்.
தப்பு யார் பண்ணாலும் அவங்க முன்னாடி வழக்குகள் பாயும், ஊடகம் கேள்வி கேட்கும். அதை தான் நாங்க செஞ்சோம். அதுக்காக சோறு போட்டாரு, வீல் சேர் கொடுத்தாருன்னா செய்தி போட்டுட்டு இருக்க முடியாது.
தவறு இதுக்கு இதுக்கு இல்ல பிரதர், இதுக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்
அதுக்கு ப்ரமோஷனுக்கு தனியா நீங்க வச்சுக்கோங்க, ஐடி விங் வச்சுக்கோங்க. அதை ஊடகங்கள் செய்யாது.
பிரதர். இங்க பாருங்க பிரதர்,
ஜனநாயகத்தின் நான்காம் தூண் வந்து தவறு செஞ்சா தட்டி கேட்கும். அவர் தவறு இழைத்து கொண்டிருக்கும் போது ஆயிரக்கணக்கான மாணவிகளை நீங்க வந்து போன ஜென்மத்துல தப்பு பண்ணாதான் அழகா இல்லைன்னு சொல்லும் போது அது அந்த தப்பை எப்படி நாங்க சரியா சொல்ல முடியும்?
மெய்யியலை பத்தி பேசுறதுக்கு பிரதர் ப்ளீஸ் பிரதர் அந்த வீடியோ பாத்தீங்களா? இந்த மாதிரி நீங்க எந்த சேனல் பிரதர்?
வீடியோ பார்த்ததை தான் சொல்றேன். ஒரு மாற்றுத்திறனாளி, நான் news Tamil, news Tamil.
இல்ல brother, news Tamil super brother. எல்லாமே போட்டீங்க, எல்லாமே அது நீ எல்லாம் வந்து உங்க சொந்த கருத்து தான்.
எது
இப்ப உங்களை யார் இது கேள்வி கேட்க சொன்னோம்?
சார், இது உலகத்துடைய கருத்து சார், எல்லாருடைய கருத்து.
என்ன? எனக்கு சுய அறிவு இருக்கு, நான் கேள்வி கேட்கிறேன் சார். யாரும் சொல்லி நான் கேள்வி கேட்க மாட்டேன் சார்.
சூப்பர் சூப்பர், சரி பிரதர், சரி பிரதர், ஓகே ஓகே
நான் வந்து 5 அறிவு கிடையாது, எனக்கு 6 அறிவு இருக்கு. நான் அனைத்து ஊடகங்களையும் பார்த்தேன். நேற்று முழுக்க அந்த செய்தியை ஃபாலோ பண்ணேன், செய்தி வெளியிட்டிருக்கு.
ஓகே,
அந்த அடிப்படையில் இந்த கேள்வி கேட்கிறேன்.
கண்டிப்பா பிரதர். 2 நாளா அவரை பத்தி இங்க பாருங்க, 2 நாளா நீங்க பண்ணிட்டே இருக்கீங்க.
யாரும் தூண்டி விட்டு கேள்வி கேட்கணும்னு அவசியம் கிடையாது.
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு வார்த்தை தமிழ்ல ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். ஏத்துக்கிறீங்களா? தமிழ்ல ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு இருங்க பிரதர், let me explain.
அதுதான் கொன்னுடுச்சு. அதுதான் ஆயிரக்கணக்கான மாணவிகளை கொன்னுடுச்சு.
தமிழ்ல ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
ஒரு பார்வை திறனற்ற ஒரு ஆசிரியரை கொன்னுடுச்சு.
நீங்க எந்த வார்த்தையை யூஸ் பண்ணிட்டீங்கிறது முக்கியமான சார்.
அதுதான் பிரதர், நீங்க சென்டென்ஸ் முடிக்க இல்லையே.
எந்த வார்த்தை கொன்னுச்சு?
தமிழ்ல அந்த இந்த படத்துல கூட பாத்துருப்பீங்க, புலிகேசி படத்துல அந்த ஒரு அந்த வடிவேலோட அந்த காமெடி கூட வரும் பாருங்க. அடுத்த வார்த்தையை சேர்த்து பார்க்க வேண்டும். மன்னா மன்னா நீ ஒரு மாமன்னா, மாமா மன்னா அப்படின்னு. அப்ப தமிழ்ல என்ன ஆகுது பாருங்க, மாமன்னா நீ ஒரு மாமா மன்னா அப்படின்றாப்புல அந்த இதுல நகைச்சுவை தமிழ் மெய்யியல் தமிழ் ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
அது நகைச்சுவைக்காக கொண்டு வந்தது. அது நகைச்சுவை. அது அதான் கொன்னுடுச்சே. ஒரு ஆசிரியரை, பார்வை திறனற்ற ஆசிரியரை அந்த வார்த்தை கொன்னுடுச்சு.
பிரதர் சத்தியமா யாரு மனதும் புண்படுத்தணுமோ இல்ல மாற்றத்தில் மனதில் புண்படுத்தணுன்ற வந்து ஒரு நோக்கம் மகாவிஷ்ணுவுக்கு கிடையாது.
ஆயிரக்கணக்கான மாணவிகளை கொன்னுடுச்சு. பள்ளியில
ஒருவேளை ஏதாவது ஒரு பிரஸ்ஸோ மீடியாவோ இந்த மாதிரி கான்ட்ரவர்சி வந்து இந்த மாதிரி பெருசா ஆகணும்னு நினைச்சாங்கன்னா தயவு செய்து அண்ணன் சார்பா நாங்க வந்து ஃபாலோவர்ஸ். அவரோட யூடியூப் சேனலை பார்த்து என் வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, இது வந்து ப்ரூஃபே இருக்கு. ஸோ வந்து அவங்க சார்பா, எங்க குருஜி சார்பா நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம். நாங்க கேட்கிற மன்னிப்பு இப்ப அதே பிரஸ் மீட்ல அண்ணனே கேட்பாங்க. அண்ணனை ஃபுல்லா பேச விட்டுருந்தா அது என்ன கதைன்னு தெரிஞ்சிருக்கும், டீகோட் பண்ணிருக்கோம். அவரை வந்து பேச விடல, அதுக்குள்ள கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு.
அவரே பேச விடலையே சார். அவரே வந்து சங்கர் அப்படின்னு அழைக்கப்படுற டீச்சரை ரொம்ப ஆளுமையில தான் பேசுறாரு. உங்களுக்கு உங்களுடைய சிஇஓட அறிவு இருக்கான்னு தான் கேட்கிறாரு.
பிரதர் பிரதர் எல்லாமே எல்லாமே கரெக்ட் தான் பிரதர்.
அதை விட பெரிய அறிவு இருக்கான்னு கேட்கிறாரு. எப்படி இப்படி எப்படி கேட்பீங்க?
சந்திரமுகி படம் பாத்தீங்களா?
எப்படி சார்
இருங்க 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 இருங்க, let me explain. Chandramukhi இருங்க, நான் சொல்றேன் நான் சொல்றேங்க நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
சந்திரமுகி, கோட்டை எல்லா படத்தையும் இல்ல, நீங்க அதுதான் பேசுங்க.
கோட்லாம் விடுங்க, கோட்லாம் தட்டி விடுங்க.
ஒரு ஒரு படத்தையும் நீங்க டிராமா ஆர்டிஸ்டா சார்?
ஆனா கோட்லாம் விடுங்க, அப்படி கிடையாது. இருங்க, ரஜினி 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 இருங்க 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 இருங்க.
சார் நீங்க டிராமா ஆர்டிஸ்டா? ஐயா, உங்க ஐயா,
இப்போ என்னோட பேர் வணக்கம்,
இன்னும் எத்தனை படம் பார்க்கலாம்?
நீங்க டிராமா ஆர்டிஸ்டா?
என்னோட பேர் குகன்.
இல்ல, எடுத்துக்காட்டுக்கு நீங்க முழுக்க படங்களே எடுத்துக்காட்டா சொல்றீங்க.
நான் விருகம்பாக்கத்துல இருந்து வரேன்.
நீங்க டிராமா ஆர்டிஸ்டா?
டிராமா ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது பிரதர், டிராமா ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது பிரதர்.
எதுக்கு எதை சார் எக்ஸாம்பிளா சொல்லிட்டு இருக்கீங்க?
நான் இல்ல இப்ப சொல்றாங்களா சந்திரமுகியா நின்னா சந்திரமுகியா மாட்டா சந்திரமுகி ஆயிட்டா அப்படின்றப்ப அப்ப வந்து அண்ணன் வந்து தவறா எதுவுமே பேசல. நீங்க அடுத்த அதாவது வந்து அவரோட கருத்தும் கிடையாது. அடுத்த ஜென்ம நீங்க வந்து இப்ப நீங்க செய்யற பாவ புண்ணியங்கள், நீங்க செய்யற பாவ புண்ணியங்கள் அடுத்த ஜென்மத்துல வந்து இது மாதிரி இது மாதிரி அது மாதிரி அதெல்லாம் வந்து இவரோட அதாவது பிரதர் ஹாஸ்பிட்டலா ஒருத்தங்க சொன்னதை மேல்கோள் காட்டி இருங்க இருங்க.
அது மூட நம்பிக்கை உங்களுக்கு தோணலையா?
ஒருத்தர் சொல்றத மேல்கோள் காட்டி, அதாவது வந்து ஒருத்தர் சொன்னதை மேற்கோள் காட்டி சொல்றதுக்கு அவர் மேல வழக்கு பதிய முடியாது. இது அவர் சொந்த கருத்து கிடையாது.
சரிங்க, சொந்த கருத்தை விட்டுருங்க.
திருவள்ளுவருக்கு குறை சொல்லுவீங்களா நீங்க?
ஒரு மாற்றுத்திறனாளி டீச்சரை உனக்கு அறிவு இருக்கான்னு கேக்குற மாதிரி பேசியிருக்காரு, அது கரெக்டா?
ஓகே, அதுக்கு இரு கரம் கூப்பி மன்னிப்பு கேட்கிறோம், மன்னிப்பு கேட்கிறோம் பிரதர்.
அததான் கேக்குறோம்,
பிரதர் அது இங்க பாருங்களேன்.
அது அவர் தானே கேட்கணும், நீங்க கேட்க முடியாது.
அது அவங்களா கேட்கணும்.
சரி இங்க பாருங்க, துபாயில கிளாஸ் இருக்கு, சிங்கப்பூர்ல 8ஆம் தேதி கிளாஸ் இருக்கு. எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்களா வீடியோல, நான் இந்திய இறையாண்மை சட்டத்தை மதிக்கிறேன், இந்தியா பைலா நான் மதிக்கிறேன், நான் எங்க இருந்தாலும் என்னோட எல்லா வேலையும் க்ளோஸ் பண்ணிட்டு அவர் வந்து இப்ப இங்க வந்திருக்காரு. இங்க வந்தா கைது பண்ணுவாங்க தெரியும். இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆஸ்பர்லாம் லீகல் வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது. 2 நாள் உள்ள இருப்பாங்க. இப்போ எங்க கொண்டு போனாங்க, எங்க கொண்டு என்ன அவருக்கு எதனா ஆச்சுன்னா யார் பொறுப்பு? மகாவிஷ்ணுக்கு எதனா ஆச்சுன்னா, எங்க குருஜிக்கு எதனா ஆச்சுன்னா யார் பொறுப்பு? ஏன் பிரதர்? நன்றி நன்றி பிரதர்.
உங்க பேருங்க?
இதுதான் குகன், என் பேர் குகன், விருகம்பாக்கத்துல இருந்து வரமா, விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதி பிரதர். நான் வந்து அவரோட டிரைவர் பிரதர், மகாவிஷ்ணு அண்ணனோட குருஜியோட டிரைவர் நான். ஆமா பிரதர். பிரதர் நான் ஒரு 7 வருஷமா இருக்கேன் பிரதர். என்ன பிரதர்? ஃபாலோவரா இருந்து வந்த டிரைவர் பிரதர்.